அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. சென்ற பதிவில் வந்து லக்ன புள்ளி எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று பார்த்தோம். இப்போ வந்து இந்த ரெண்டு கட்டம் மட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் கொடுக்கல, எனக்கு ரெண்டு கட்டம் மட்டும்தான் இருக்குது, இதில் எப்படி லக்ன புள்ளி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு பார்க்கணும். இப்போ இது லக்னம்னா 9ஆம் வீடு 1 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ 9ஆம் வீட்டில் எந்த கிரகமும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய கிரகம் இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்க வேணாம். இந்த வீடு என்ன வீடுன்னு பார்க்கணும். ஆக்சுவலி இது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி புதன். இது வந்து அப்போ புதன் வீடு. இந்த புதன் வீடு இந்த கட்டத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இந்த ஜாதகத்துக்கு வந்து இங்கே இருக்குது புதன் வீடு. அதாவது கன்னி வீட்டில் இருக்குது புதன். இப்போ இந்த புதனில் கன்னி வீடுங்கிறம்போது கன்னி வீட்டில் என்னென்ன நட்சத்திரம் வரும்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உத்திரம், அஸ்தம், சித்திரை வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் புதன் விழுகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு கட்டம் நம்ம போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம புதன் வந்து நவாம்சத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்க போகிறோம். இப்போ இங்கே நவாம்சம் கட்டம் இருக்குது. இந்த நவாம்சம் கட்டத்தில் புதன் எங்கே இருக்காருன்னா இங்கே இருக்காரு, அதாவது கும்ப வீட்டில் இருக்காரு. ஸோ இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டு இப்போ நான் ஒரு கட்டம் கொடுப்பேன், அதை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை புதன் வந்து இது எந்த நட்சத்திரம் எந்த பாதம்ங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ நீங்கள் நட்சத்திரம் பாதம் கண்டுபிடிப்பதற்கான கட்டம் இதுதான். இந்த கட்டம் வந்து நம்ம ஜாதக கட்டம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் 1 2 3 4 1 2 3 4ன்னு எழுதிக்கணும். இந்த 1 2 3 4 எப்படி எழுதுறோன்னா, அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், ராசி. அந்த ராசி தத்துவத்தின்படி 1 2 3 4ன்னு 3 வாட்டி எழுதிடுறோம். அப்போ இங்கே என்ன அர்த்தம்னா, இது ஏதாவது ஒரு நட்சத்திரம் விழுகுதுன்னா அது 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இங்கே இருந்ததுன்னா 3ஆம் பாதம் அப்படின்னு கணக்கு பண்ணுறதுக்கு தான் இந்த 1 2 3 4. அதை எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு சொல்கிறேன். முதல் இந்த கட்டம் வரைஞ்சி 1 2 3 4ன்னு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இந்த கிரக அமைப்பு, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், இந்த மாதிரி 9 கிரகத்தையும் இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதிக்கணும். ஸோ இப்போ நம்ம நவாம்சம்ல வந்து புதன் வந்து இந்த பக்கம் விழுந்ததை பார்த்தோம். அப்போ இந்த பக்கம் எங்கே விழுந்ததுன்னா இங்கே. அப்போ நீங்கள் எந்த நட்சத்திரம் எடுக்கிறீங்கன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதம். இந்த 3 கிரகத்தினுடைய நட்சத்திரம் தான் நம்ம இங்கே பார்க்கணும். ஒன்று சூரியனுடைய நட்சத்திரம் இங்கே கன்னி வீட்டில் இருக்கணும், இல்லை ராகுடைய நட்சத்திரம் இங்கே இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரம் இங்கே இருக்கணும். ஸோ அந்த நட்சத்திரத்துல தான் அந்த புதன் விழுந்திருக்கும். இப்போ நம்ம அந்த நவாம்சம் அந்த ஜாதக கட்டத்தை வச்சு கன்னி வீட்டில் இங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். என்னென்ன இருக்கும்? உத்திரம், அஸ்தம், சித்திரை. இதில் உத்திரம் வந்து சூரியன் அதிபதி.
இந்த கட்டத்தை வச்சே சொல்லிடுறேன். உத்திரம் வந்து சூரியனுடைய அதிபதி, அஸ்தம் சந்திரன், சித்திரை செவ்வாய். நமக்கு அந்த சைடு இருந்தது. இந்த பக்கம் நம்ம அந்த கட்டத்தில் எழுதுனது என்னென்னா சூரியன், ராகு, புதன். அப்போ நமக்கு இங்கே சூரியன் இருக்காரு, ராகு இல்லை, புதன் இல்லை. அப்போ சூரியன் இருக்கிறதுனால உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் புதன். இப்போ அந்த ஜாதக கட்டத்தை எடுத்து அவங்க டீட்டெயில்ஸ் எழுதியிருக்காங்க. இப்போ இது வந்து நம்மளாக கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த 3 கட்டத்தையும் வச்சு. அதாவது இந்த அடிப்படை கட்டம் நம்மளுடைய ஜனன ராசி மற்றும் நவாம்சம் கட்டம், பிறகு எப்படி அந்த நட்சத்திர பாதம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு தனி கட்டம். இந்த கட்டத்தெல்லாம் வச்சு நம்ம இப்போ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இது சரியா தவறான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ புதன் இங்கே இருக்கிறதுனால புதன் எங்கே விழுந்திருப்பாரு? உத்திரம் 3ஆம் பாதம். இப்போ நம்ம அந்த டீட்டெயில்ஸில் செக் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், புதன் வந்து உத்திரம் 3ஆம் பாதம் எக்ஸாக்டாக இருக்கா? இப்படி தான் வந்து நம்ம எந்த கட்டத்துக்குமே நீங்கள் நட்சத்திரம், நட்சத்திரத்தின் பாதம் கண்டுபிடிப்பது இந்த முறையில் தான் கண்டுபிடிப்பாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லக்ன புள்ளியை வைத்து நீங்கள் உபாசனை தெய்வத்தை கண்டுபிடித்து கொள்ளலாம். ஸோ உத்திரம்னா சூரிய நட்சத்திரம். அப்போ சூரியனுக்குரிய தெய்வம் எது? அப்போ இந்த நட்சத்திரக்காரருக்கு சூரியனுக்குரிய தெய்வம், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் ஒரே தெய்வம் வந்து சிவன். அப்போ வந்து இவங்களுக்கு உபாசனை தெய்வமாக இவர்கள் சிவனை வழிபடலாம். இப்படிதான் நீங்கள் உபாசனை தெய்வம் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு லக்ன புள்ளி மூலமாக உபாசனை தெய்வம் கண்டுபிடிக்கிறோம். இது இல்லாமல் ஆண்களாக இருந்தால் உங்கள் குரு வந்து எங்கே இருக்காருன்னு அதுல இருந்து ஒரு மெத்தடில் கண்டுபிடிப்பாங்க. பெண்களாக இருந்தால் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தா அது ஒரு மெத்தடில் உபாசனை தெய்வத்துக்காண்டி கண்டுபிடிப்பாங்க. அது வந்து நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இது இந்த மாதிரி லக்ன புள்ளி வைத்து கண்டுபிடிக்கிறதும் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இரகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.